ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோல என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். துளசி வெற்றியை பார்த்து கேட்கறாங்க, வெற்றி நான் உனக்கு என்ன துரோகம் பண்ணேன், எதுக்காக எனக்கு இவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணி தொலைச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியை பார்த்து காண்டபடி கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ லக்ஷ்மி கேட்கறாங்க, என்னாச்சு துளசி உனக்கு, எதுக்காக வெற்றி தம்பியை போய் கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு துளசி சொல்றாங்க, இந்த வெற்றி என்ன காரியம் பண்ணிருக்கான்னு தெரிஞ்சா நீயே அவனை எரிச்சு போட்டுருவ அப்படின்னு சொல்லிட்டு துளசி வந்து லக்ஷ்மி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு லக்ஷ்மி சொல்றாங்க, என்னம்மா அப்படி பண்ணா அப்படின்னு சொல்லும் போது அங்க வெற்றியோட அப்பா இருக்காங்க. வெற்றியோட அப்பாவும் துளசி கிட்ட கேக்குறாங்க. எல்லாரும் மாறி மாறி கேட்கும்போது நம்ம துளசி எல்லார்கிட்டயும் சொல்றாங்க, என் கழுத்துல இவ்வளவு நாள் தாலி கட்டினது யாருன்னு தெரியாம நான் திணறிட்டு இருந்தேனே, நீங்க கூட சொன்னீங்களே உன் கழுத்துல தாலி கட்டினது யாரா இருந்தாலும் சொல்லுமா, அவனை நான் ஒரு வழி பண்ணிடுறேன், அவனை உண்டே இல்லைன்னு பண்ணிடுறேன் அப்படி இப்படின்னு பேசுனீங்க, அவன் யாருன்னு தெரிஞ்சா நீங்களே அதிர்ச்சி ஆயிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு துளசி வெற்றியை தான் கை காட்டுறாங்க. அப்ப அங்க இருக்கிறவங்க எல்லாம் என்ன, வெற்றி தான் உன் கழுத்துல தாலி கட்டினதா, அப்போ அம்மன் கழுத்துல இருக்கிற தாலியை திருடிட்டு வந்து உன் கழுத்துல கட்டிருக்கானா இவன் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியை எல்லாருமே கண்டபடி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல துளசியை அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ வெற்றியோட அப்பா சொல்றாங்க, உன் மேல நான் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன்டா, என்னோட நம்பிக்கையை எப்படி பாழாக்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு நம்ம வெற்றியை போட்டு திட்டிட்டு இருக்காங்க. அப்ப துளசி சொல்றாங்க, வாமா ஒரு நிமிஷம் கூட நம்ம இங்க நிக்க கூடாது, நம்ம வீட்டுக்கு போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க லட்சுமியை கூட்டிட்டு போயிடுறாங்க. இந்த இடத்துல வெற்றிக்கு பார்த்த பொண்ணு தான் ரொம்ப ஏமாந்து போய் நிக்கிறாங்க. எனக்கு அப்பவே தெரியும் வெற்றி, நீ வந்து என்கிட்ட சரியா பேச மாட்ட, அப்பவே நான் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா இப்படி நீ ஒரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டிட்டு வந்துட்டு எனக்கு இவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணுவேன் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியை கண்டபடி திட்டுறாங்க. அப்போ வெற்றி சொல்றாங்க, ஆமா நான் தான் துளசி கழுத்துல தாலி கட்டினேன், எனக்கு துளசியை ரொம்ப பிடிக்கும், அவளை நான் ரொம்பவே விரும்பிட்டு இருந்தேன், ஆனா அவகிட்ட என்னோட லவ் சொல்றதுக்கு தைரியம் இல்ல, அதனாலதான் நான் அவ கழுத்துல தாலி கட்டி என்னோட பொண்டாட்டி ஆக்கிக்கிட்டேன் அப்படின்னு சொல்றதை கேட்டதுமே எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. வெற்றியோட அம்மா ரொம்பவே கோவப்படுறாங்க. உன்னோட கல்யாணத்தை நாங்க எப்படி ஜாம் ஜாம்னு நடத்தணும்னு கனவு கண்டுட்டு இருந்தோம், இப்படி என் கனவெல்லாம் மண்ணள்ளி போட்டியடா அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியை ஆள் ஆளுக்கு திட்டிட்டு இருக்காங்க. அப்போ வெற்றி வந்து துளசி போகும்போது துளசி பின்னாடியே ஓடுறாங்க. ஆனா அந்த இடத்துல தீபா வந்து சொல்றாங்க, வெற்றி உனக்கு கொஞ்சம் கூட துளசி வந்து பொருத்தமானவ கிடையவே கிடையாது, நீ ஒழுங்கா துளசியை மறந்துட்டு இவளை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்றாங்க. அதுக்கு வெற்றி சொல்றாங்க, இல்ல நான் துளசி கழுத்துல தாலி கட்டிட்டேன், என்னதான் இருந்தாலும் அவதான் என்னோட பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்து துளசி வீட்டுக்கு போறாங்க. துளசி வீட்டு வாசல்ல நின்னுட்டு கத்துறாங்க, துளசி நான் உன்னை ரொம்பவே விரும்புறேன், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா அதுக்குள்ள உனக்கு வேற மாப்பிள்ளை பாத்துட்டாங்க, எனக்கும் வேற பொண்ணு பாத்துட்டாங்க, இந்த நேரத்துல எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, உன்கிட்ட லவ் சொல்றதுக்கு எனக்கு தைரியம் கிடையாது, அதனாலதான் நீ தூங்கிட்டு இருக்கும்போது நான் நைட்டு உன் கழுத்துல தாலியை கட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்து துளசி கிட்ட எவ்வளவு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம துளசி உள்ள உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ லக்ஷ்மி வந்து வெற்றியை நீ நல்லாவே இருக்க மாட்டடா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டுறாங்க. அதுக்கு துளசி சொல்றாங்க, வேணாமா அவனை நீ சாபம் விடாத அப்படின்னு சொல்லிட்டு துளசி வந்து சமாதானப்படுத்துறாங்க. என்னதான் இருந்தாலும் வெற்றி துளசி இவங்க ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம் நடக்கும், நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.